இயக்குனர் லோகேஷ் கனகராஜை உளவியல் பரிசோதனை செய்ய வேண்டும் என்று மனுதாரர் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
திரைப்படங்களை எடுக்கக்கூடிய இயக்குநர்களை மனநிலை பரிசோதனைக்கு உட்படுத்தணும்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து எந்த அளவுக்கு நமக்கு இன்டெப்த்தாக நம்ம ஆராய முடியும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, லண்டனில் இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஒரு மருத்துவர், உளவியல் மருத்துவர், அவருடைய நிறைய பேப்பர் சப்மிட் பண்ணியிருக்காரு. அதில் முக்கியமானது வந்து திரைப்படங்களை சார்ந்த விஷயங்கள்.
This comes up, and
அதாவது அவர் சொல்ல வர்றது என்னன்னா, திரைப்படங்களை பார்க்கக்கூடிய மக்கள் அந்த திரைப்படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய வேர்ட் ஆஃப் மவுத்து தான் அந்த திரைப்படத்தை வெற்றியாக ஃப்ளாப்பான்னு டிசைட் பண்ணுறது. ஸோ நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, மவுத் டாக்குன்ட்டு, அந்த விஷயம்தான். இதை பற்றி தான் அவர் மிக தெளிவான ஒரு அனாலிசிஸ் பண்ணியிருக்காரு, தீசிஸ் பண்ணியிருக்காரு. மூவியை பார்க்கும்போது ஏற்படக்கூடிய மனநிலை என்பது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய இயல்பான ஒரு விஷயம். அவன் மனநிலையை பொறுத்து தான் அவன் அந்த திரைப்படத்தை பார்க்கிற விஷயம். படம் பார்த்த அந்த நபர் படத்துல பொதுவாக பார்க்கக்கூடிய ஒரு 10 விஷயம் அப்படின்னா, அந்த 10 விஷயத்துல பாசிட்டிவான விஷயங்களை எத்தனை அவர் வெளியில சொல்றாரு, நெகட்டிவான விஷயங்களை வெளியில சொல்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள் 10:1 அப்படின்னா 10 விஷயங்கள்ல அவர் ஒரே ஒரு விஷயம் நல்ல விஷயத்தை மட்டும் வெளியில சொல்றாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? மொத்தம் 9 கெட்ட விஷயங்களை அவர் வெளியில சொல்றாரு. அப்படி இருக்கிறப்ப அந்த வேர்ட் ஆஃப் மவுத் என்பது, அதாவது அவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி அவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி இந்த நெட்வொர்க்கில் 10 பேர்ல ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வரும்போது கெட்ட விஷயங்கள் மிக வேகமாக பரவும். இதுவே அந்த திரைப்படம் அவரை நல்லா கவர்ந்திருக்கு அப்படின்னா அதை அப்படியே உல்டாவாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10:9 அப்படி வச்சுக்கலாம். அப்படி இருந்ததுன்னா 10 நல்ல, அதாவது 10 பொதுவான விஷயங்கள்ல 9 நல்ல விஷயத்தை அவரை வந்து ஈஸியாக வந்து தன்னுடைய நெட்வொர்க்கில் கடத்துறாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் நல்ல விஷயங்கள், அந்த திரைப்படம் சார்ந்த நல்ல விஷயங்கள் மிக வேகமாக பரவுது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் ஒரு படம் வந்து வெற்றி அடையுது, தோல்வி அடையுது அப்படின்றத அவர் சொல்ல வர்றாரு. இதில் மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த படம் பார்க்கக்கூடிய பார்வையாளனுடைய தனிப்பட்ட மனநிலை என்பது மிக முக்கியமாக அங்க வகிக்குது அப்படின்ட்டு. ஆனால் இந்த கேஸ்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்பது நம்ம உல்டாவா பார்க்குறோம். நம்ம திரைப்படங்களை சுதந்திரத்தோட எடுக்கக்கூடிய ஒரு திரைப்பட இயக்குனரை மனநிலைக்கு உட்படுத்தணுன்றது வந்து அவ்வளோ ஏற்புடையது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, அவர் நல்ல மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு இயக்குனராகவே இருந்தாலும் கூட அவரால் வந்து வன்முறை காட்சிகளோட ஒரு படத்தை ஈஸியாக எடுக்க முடியும். இதுக்கும் அவருடைய மனநிலைக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒருவேளை அந்த மனுதாரர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒஸ்டான மனநிலை அந்த இயக்குனருக்கு இருக்குன்னு வச்சுக்கிட்டா கூட அவரால் படமே எடுக்க முடியாது.
அவருடைய இயல்பான சூழ்நிலையில ஒரு படம் எடுக்கவே முடியாது. அவர் வந்து ஒரு கொடூரத்தன்மையோடு இருக்காரு, அவர் மனநிலையை டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவர் ஒரு சைக்கோ, அவர் ஒரு கொடூரத்தனமா இருக்காரு அப்படின்னா அவரால் எப்படி படம் எடுக்க முடியும்? அவரால் இயல்பாகவே இருக்க முடியாது. இது வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து திரைப்பட இயக்குனரை வந்து அவருக்கான சுதந்திரத்துல வந்து நம்ம மட்டுப்படுத்துற மாதிரியோ இல்லை ஏன் ஒரு மிரட்டல் தோணியாக கூட நம்ம அதை எடுத்துக்க முடியும். ஆனா ஒரு இயக்குனருக்கு சமுதாயம் சார்ந்த மிகப்பெரிய பங்கு இருக்கு. கண்டிப்பா வந்து வன்முறை காட்சிகள் அதிகமான திரைப்படங்களை வந்து நம்ம கொடுக்க கூடாது என்பது அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா மனநிலைக்கும் உருவாக்கக்கூடிய கதைகளுக்கும் சம்பந்தமே கிடையாது. இன்னைக்கு அவர் வந்து வன்முறைகள் காட்சி அதிகமா இருக்கக்கூடிய படங்கள் எடுக்கலாம், நாளைக்கு ஒரு லவ் சப்ஜெக்ட் எடுக்கலாம். இது அவனுடைய சுதந்திரத்தை சார்ந்த விஷயம். இது உண்மையாவே ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்படி எல்லா விதமான இயக்குநர்களையும் நம்ம மனநிலைக்கு உட்படுத்தி தான் ஒரு படத்தை எடுக்கணும்னா உலகத்துல யாராலுமே படம் எடுக்கவே முடியாது. இருந்தாலும் எந்த திரைப்பட இயக்குனராக இருந்தாலும் தன்னுடைய படைப்புகள் இந்த சமுதாயத்துல ஒரு பாதிப்பை உண்டு பண்ணுதா அப்படின்ற ஒரு செக்லிஸ்ட்டை வச்சுட்டு அவங்களுடைய திரைக்கதைகளை உருவாக்குனா ரொம்ப நல்லா இருக்கும். திரைப்படங்களை சுதந்திரத்தன்மையோடு உருவாக்கக்கூடிய இயக்குநர்களை மனநிலை பரிசோதனை பண்ணணும்னு சொல்றத நம்ம ஏற்கலை. கண்டிப்பா இது வந்து மிகவும் ஒரு என்ன சொல்றது, தனிப்பட்ட முறையில அந்த இயக்குனருக்கு மிகப்பெரிய ஒரு மன பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை.